ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா, அல்லாஹ் அக்பர், ரொம்ப அடிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். சஹாபாக்களுடைய வரலாறை எடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா சஹாபாக்களிலேயே ரொம்ப ரொம்ப மஸ்லூமான அநியாயம் இழைக்கப்பட்ட, மஸ்லூம் அப்படின்னா அநியாயம் இழைக்கப்பட்ட சஹாபாக்களிலேயே ரெண்டே ரெண்டு சஹாபி ரொம்ப ரொம்ப பேரு வாங்கினவங்க, ரொம்ப அதிகமா அநியாயம் செய்யப்பட்ட சஹாபாக்கள். ஹஜ்ரத்தே பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒன்னு, ரெண்டாவது சையீதனா அமீருல் முஃமினீன் ஹஜ்ரத்தே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ரெண்டு சஹாபாக்களுமே உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப அநியாயம் செய்யப்பட்டவர்கள். அதாவது யூதர்கள், குஃபார்கள், முஷ்ரிக்கீன்கள் எந்த அளவுக்கு அவங்க மேல அநியாயம் செஞ்சாங்க அப்படின்னா சொல்வதற்கு வார்த்தை அல்ல. ஹஜ்ரத்தே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வம்சத்தையே அல்லாஹ் தஆலா கர்பலால ஷஹீதாயிட்டான். கர்பலால தான் ஷஹீதானாரு, தன்னுடைய மனைவி மக்கள் ஷஹீதானாங்க, தன்னுடைய பேரன்களை கூட விட்டு வைக்கல, பேரன்கள் கூட ஷஹீதாயிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். ரொம்ப ரொம்ப மஸ்லூம் சஹாபி, அநியாயம் செய்யப்பட்ட ரொம்ப மோசமான கொடூரமான சஹாபாக்கள் ரெண்டு பேரு. ஒன்னு ஹதரத்தே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கர்பலாவிலே மோசமான நிலைமையில் துண்டிக்கப்பட்டார், சிதைக்கப்பட்டார், வம்ச வழிபாட்டையே அழிச்சிட்டாங்க. சரியாக தெரியுமா? வம்சத்தையே அழிச்சிட்டாங்க ஒண்ணு. ரெண்டாவது யார் அப்படின்னா ஹதரத்தே பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு யூதன் கிட்ட, குஃபார் கிட்ட அடிமையா இருந்தார். அந்த அடிமையா இருந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய போதனைகளை கேட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். யாரு? ஹதரத்தே பிலால் ரலியல்லாஹு தஆலா. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த குஃபார்கள், அந்த முஷ்ரிக்கீன்கள், அந்த யூதர்கள் எவ்வளவு துன்புறுத்துறாங்க அப்படின்னா காலையில இருந்து மாலை வரைக்கும் பயங்கரமான கொடூரமான வெயில் காலம், சரியான வெயில், பாலைவனம். அந்த பாலைவனத்துல துணியெல்லாம் கலட்டி வெறும் சாக்கு மட்டும் தன்னுடைய தொப்புளுக்கு கீழே கட்டி விட்டு அப்படியே மல்லாக்க படுக்க வச்சு பெரிய பாறையை தூக்கி நெஞ்சில வச்சுருவாங்க. அல்லாஹ் அக்பர். பயங்கரமான கொடூரமான பாலைவனத்துல பயங்கரமான வெயில். அந்த வெயில்ல ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்கள நிர்வாணமாக்கி, வெறும் துணி மட்டும்தான் இருக்கும், மர்மஸ்தானம் மட்டும்தான் மறைஞ்சு இருக்கும், அது ஒரு சாக்குல, அதுல உடம்புக்கு எல்லா துணிகளை கலட்டி அப்படியே அந்த பாலைவனத்துல மல்லாக்க படுக்க வச்சு மேல பெரிய பாறையை தூக்கி நெஞ்சில வச்சிருவாங்க. அடிச்சு வச்சுட்டு அவர் சொல்லுவாங்க, ஒண்ணு உயிரை விடு, இல்ல ஈமான விடு.
ஏன்னா முகமது அலி, ஒண்ணு உயிரை விடு, இல்ல ஈமான விடு, எது செய்யற? ஹஜ்ரத் பிலால் சொன்னாங்க, அஹத் அஹத் அஹத், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான். உயிரை விடுவேன் ஆனா ஈமான விட மாட்டேன், உசுரை விட்டுடுவேன் ஆனா ஈமான விட மாட்டேன். சரி, இது எத்தனை வருஷம் நடந்துச்சு அப்படின்னா ஆறு வருஷம் நடந்துச்சு. ஆ பாய், சே சால், ஆறு வருஷம் நடந்தது, ஒண்ணு ரெண்டு கிடையாது. ஷமாயிலே திர்மிதியில் அறிவிக்கப்பட்டிருக்க ஆறு ஆண்டு காலங்கள் நடந்தது. சரி, காலையில இருந்து மாலை வரைக்கும் இந்த தண்டனை, மாலையில இருந்து மறுபடியும் காலையில வரைக்கும் என்ன தண்டனை அப்படின்னா, பெரியன்பர்களே, அவரை அப்படியே நிர்வாணமாக்கி ஒரு தூண்ல கட்டி சவுக்கால அடிப்பாங்க. அல்லாஹ் அக்பர், சவுக்கால அடிப்பாங்க. எப்ப? இரவுல இருந்து பகல் வரைக்கும், இரவுல இருந்து மறுபடியும் காலையில ஃபஜர் வரைக்கும், ஃபஜர்ல இருந்து இஷா மகரிப் வரைக்கும் என்னது, பாலைவனத்துல படுக்க வச்சு அவங்க என்ன செய்வாங்க, பாறையை மேல போட்டுருவாங்க. நைட்டு நேரத்துல மகரிப்ல இருந்து மறுபடியும் மறுநாள் காலையில வரைக்கும் அவர் ஒரு தூண்ல கட்டி அவர் என்ன செய்வாங்க, சவுக்காலையே அடிப்பாங்க. அப்பயும் அவர் என்ன செய்வார் அப்படின்னா, அஹத் அஹத் அஹத், அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான், அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான், அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான். ஹஸரத்தே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்தார். வந்து சொன்னாரு, என்னடா இவ்வளவு மோசமா உன்னை துன்புறுத்துறாங்க, நீ ஒண்ணு உசுர விட்டுடு, இல்ல ஈமான விட்டுடு, சோதிக்கிறார், என்ன செய்யற? ஹஸரத் பிலால் சொன்னாங்க, இன்னைக்கு இல்ல, ஆறு வருஷம் இல்ல, எத்தனை ஆண்டு காலங்கள் என்னுடைய உயிரே போனாலும் சரி, நௌசுபில்லா, நான் உசுர விட்டுடுவேன், ஆனா ஈமான விட மாட்டேன், ஈமான விட மாட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது தெரியப்படுத்துறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவருக்கு ரெண்டு விஷயத்தை உபதேசம் செஞ்சாங்க. ஒண்ணு, அல்லாஹ்வின் மீது இறை நம்பிக்கையோட இரு, உனக்கு கண்டிப்பாக இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்திற்கு பிறகு லேசு வரும், லேசுக்கு பிறகு கஷ்டம் வரும். இங்க வாழ்க்கை அதுதானே பாய். துன்பத்துல இருக்கிறவன் ஹதீஸா துன்பத்திலேயேவா இருக்கிறான்? இல்ல. இருட்டுல இருக்கிறவன் இருட்டிலேயே இருக்க மாட்டான், ஒரு நாளைக்கு வெளிச்சத்துக்கு வருவான். வெளிச்சத்துல இருக்கிறவன் வெளிச்சத்திலேயே இருக்க மாட்டான், ஒரு நாள் இருட்டுல வருவான். அது மாதிரி கஷ்டத்துல இருக்கிறவன் கஷ்டத்திலேயே இருக்க மாட்டான். அல்லாஹ் அவனுக்கு கண்டிப்பா ஒரு நாள் ராகத்தை கொடுப்பான். ராகத்துல இருக்கிறவன் எப்பயுமே சாகிற வரைக்கும் ராகத்துல இருக்க மாட்டான், கண்டிப்பா ஒரு நாளைக்கு கஷ்டத்துக்கு வருவான், இல்லைங்களா? வாழ்க்கையே அப்படிதான். தமிழ்ல சொல்லுவாங்க, வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும், போர்க்களம் மாறலாம், போர்கள் தான் மாறுமா அப்படின்னு. பெரியன்பர்களே, அது மாதிரி வாழ்க்கையில இன்னல்கள், துன்பங்கள், கஷ்ட நஷ்டங்கள், மேடு பள்ளம் வர்றது சகஜம்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ரெண்டு விஷயத்தை உபதேசம் செஞ்சாங்க. யாருக்கு? அதற்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா. ஒண்ணு, எக்காரணத்தை கொண்டும் ஈமான விடாத, எக்காரணத்தை கொண்டும் ஈமான விடாத, ஒண்ணு. ரெண்டாவது, அல்லாஹ்வின் மீது இறை நம்பிக்கையோட இரு.
இறை நம்பிக்கையோடு இரு, கண்டிப்பா உனக்கு ஒரு விடிவு காலம் வரும், அல்லாஹ் தஆலா உன்னை கண்டிப்பா காப்பாற்றுவான். ரெண்டாவது சபுர் செய், பொறுமையாயிரு. இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களோடு இருக்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயத்தை உபதேசம் செஞ்சு அனுப்பிச்சாங்க. பெரியவர்களே, ஒரு ஆறு வருஷம் கழிச்சு கொஞ்ச நாள் போச்சு. அதுக்கப்புறம் ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நல்ல வசதிகள் வந்துச்சு. நேரா போனாங்க, பிலாலுடைய அந்த யூதனுடைய மாலிக்கை பார்த்தாங்க. எவ்வளவு உனக்கு வந்து பணம் தேவை, இவரை நீங்க என்ன செய்யணும், விடுதலை செய், இவரை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இத்தனை தீனார்கள் திருங்கள் தேவை. உடனே ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய நானூறு தீனார்கள் நானூறு தீனார்களை ஹஜரத் பிலாலுடைய மாலிக் அந்த கபீர் அந்த குஃபார் அந்த யூதனிடத்துல கொடுத்துட்டு ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா விடுதலை செஞ்சுட்டாங்க. இவர் வாங்கிக்கிட்டார். வாங்கின பிறகு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தா அப்படின்னா, மதீனத்துல் முனவ்வராவுடைய மஸ்ஜிது நபவியுடைய மோதினார் பிலாலாக ஆனார். அல்லாஹ் அக்பர். ஷமாயிலே திர்மிதியில அறிவிக்கப்பட்டிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியில உபதேசம் செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில சொர்க்கவாசிகள் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தீர்மானிச்சிடுவான், நரகவாசிகளை நரகத்தை தீர்மானிச்சிடுவான். அந்த சமயத்துல சொர்க்கத்தில் முதல் முதல்ல யார் போவாங்க அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கிறாங்க. சொர்க்கத்துல முதல் முதல்ல யார் போவாங்க அப்படின்னு கேட்கும் சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் தான் முதல்ல போவேன்னு சொல்லல. என்ன சொல்ல தெரியுங்களா? என்னுடைய நண்பன் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் சொர்க்கத்துல முதல்ல போவாரு, அதுக்கப்புறம் தான் நான் போவேன் அப்படின்னா. சஹாபாக்கள் ஆச்சரியமாயிட்டாங்க. யா ரசூலுல்லாஹ், என்ன உங்களை விட அவருக்கு உயர்ந்த அந்தஸ்தா? ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தில் நுழையாத வரை எல்லா நபிமார்களுக்கும் எல்லா ரசூல்மார்களுக்கும் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். எதுவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல உள்ள போகலையோ அது வரைக்கும் யாருமே போக முடியாது. அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமா இருந்தாலும் சரி, அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாமா இருந்தாலும் சரி, எல்லா நபிமார்களுக்குமே ஹராம். எதுவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தில் முதல் முதலிலே காலடி எடுத்து வைக்காத வரை. சஹாபாக்களுக்கு மத்தியில் ஆச்சரியமாயிடுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே முதல்ல போகணும், அதற்கு பிலால் எப்படி போறாரு, இப்ப இவர் எப்படி அவர் உயர்ந்தவரா, அந்த அந்த சல்லா கொடுத்துட்டானா அப்படி. பெருமானார் சிரிச்சார். சிரிச்சிட்டு சொன்னாரு, எனக்கு முன்னாடி, அதாவது நான் வந்து சொர்க்கத்தினுடைய ஒட்டகத்து மேல உட்கார்ந்திருப்பேன், சொர்க்கத்துடைய ஒட்டகத்துல உட்கார்ந்திருப்பேன், என் கடிவாளத்தை பிடிச்சிட்டு முதல் முதல்ல உள்ள யார் நுழைவார் அப்படின்னா பிலால் தான் நுழைவார். அல்லாஹ் தாஜ்மஹாலை கட்டியவர் யார்? கேள்வி. இமாமுல்லா तू क्या बोलेगा? கொத்தனார் போலங்க. ஏன் கொத்தனார் கி போலங்க? பனியாச கொத்தனாரிச்சு. ஆனா பேர் யாருக்கு வருது? ஷாஜஹான் வருது. உண்மைதானே பாபாய்? ஷாஜஹானா கட்டினாரு. ஷாஜஹான் என்ன செஞ்சாரு? கட்டளை இட்டாரு. கட்டணது யாரு? கொத்தனாரு. பெரிய அன்பர்களே, அது மாதிரி முதல்ல நுழையக்கூடியவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஆனா கடிவாளத்தை பிடிச்சிட்டு போறது யாரு? ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. பிலாலுடைய பேர் வராது. இப்ப இது இப்ப என்னது, தாஜ்மஹாலா கட்டணதை கொத்தனார்னு தான் தெரியும் எல்லாத்துக்குமே. ஆனா கொத்தனார் பேர் வராது. இங்க சொல்லியிருக்காங்களா? வரலாறுல சொல்லியிருக்காங்களா? இல்ல. தாஜ்மஹாலை கட்டியவர் ஷாஜஹான். அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொர்க்கத்துல முதல்ல அவர் தான் நுழைவாரு. ஆனா அந்த கடிவாளத்தை பிடிச்சிட்டு முதல்ல உள்ள போறது யாரு? அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. பெருமானார் விளையாட்ட சொல்லி காட்டுறாரு, சிரிப்பா ஒரு காமெடியா விளையாட்ட சொல்லி காட்டுறாரு. யாரு? சத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா போறது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். முதல்ல போறது அவர்தான். ஆனா கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு சொர்க்கத்தில் நுழைவது முதல் யார்? அதற்கே பிலால் ரலியல்லாஹு. அவ்வளவு பெரிய அந்தஸ்து, உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்தான். காரணம் என்ன அப்படின்னா, பெரிய அன்பர்களே, அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தார். யாரு? அதற்கே பிலால் ரலியல்லாஹு தஆலா. அதன் காரணமாக அல்லாஹ் தாலா ஆறு ஆண்டு காலங்கள் துன்பத்தில் துயரத்தில் இருந்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை விலைக்கு வாங்கி விடுதலை விட்டு அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்தார். மஸ்ஜிதுன் நபவியில பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மோதினாராக. பெரியன்பர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்க. போகும் சமயத்துல அங்க வந்து பாங்கு சத்தம் கேட்கறாங்க. ஹஜ்ரத்தே பைத்தே மஅமூர் அப்படின்னு சொர்க்கத்தினுடைய, அதாவது சித்ரத்துல் முன்தஹாவுக்கு பக்கத்துல காபத்துல்லாவுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு இடம். அது வந்து ஹஜ்ரத்தே மலக்குமார்களுக்கு காபத்துல்லா, பைத்தே மஅமூர். நமக்கு எப்படி உலகத்துல காபத்துல்லாவோ அது மாதிரி அவங்களுக்கு அது காபத்துல்லா. அங்க ஒரு மலக்குமார் பாங்கு சொல்றாங்க. பெருமானார் ஹஜ்ரத் ஜிப்ரீல்ட்ட கேக்குறாங்க, ரெண்டு சத்தம் வருது அப்படின்னு. ஒரு சத்தம் பிலாலுடைய சத்தம் கேக்குது, அது எனக்கு நான் அத்துப்படி அத்துப்படி எனக்கு அவர் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய சத்தத்தை கேட்டுட்டு பைத்தே மாமூர்ல மலக்குமார் சத்தம் பாங்கு சொல்றாங்களே, எப்படி அது அப்படின்னு ஹஜ்ரத் ஜிப்ரீல் சொல்றாங்க, உங்களுடைய அடிமை ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா உலகத்திலே ஜமீன் பே பாங்கு கொடுக்காத வரை ஃபர்ஷ் மே அர்ஷ் மே பாங்கு சத்தம் கேட்காது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய கிருபையில ஃபர்ஷ்ல பிலால் பாங்கு கொடுத்தாதான் அர்ஷ்ல பாங்கு கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா உயர்த்தி வச்சான். யாருக்கு? அதற்கு பிலாலுக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மனசுல உறுதுணையா இருந்தாங்க. அல்லாஹ்வின் மீது நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன், கண்டிப்பா அல்லாஹ் எனக்கு பக்க பலமா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எனக்கு விடிவு காலம் கண்டிப்பா வரும் அப்படின்னு. என்பதிலே இன்றைக்கு பார்க்கிறோம் முஸ்லிம் சமுதாயத்துல, அதுவும் குறிப்பா ரொம்ப ஈமான் பலகீனமானவங்க மக்களுக்கு மத்தியில பார்த்தா அப்படின்னா, மனுஷ மனுஷனை நம்புறான், ஆனா அல்லாஹ்வை நம்புறது இல்லை.
சிந்திச்சு பாருங்க. ஆக பெரியவர்களே, எந்த நிலைமை வந்தாலும் எப்படிப்பட்ட நிலைமையில் நாம் இருந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹ்வின் மீது இறை நம்பிக்கை வைக்க வேண்டும்.